தோழர்களே, அதாவது இந்த சங்கம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு இன்னல்களை சந்தித்திருக்கிறது இந்த மோடி பேச சொன்னாங்க. எங்கெல்லாம் ஒடுக்குமுறைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒடுக்குமுறையை தாண்டி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பதற்கு இந்த சங்கம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னார்கள், அதாவது இங்க தலைவர் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா அந்த செங்கல்பட்டு மாவட்டத்துல 2 தொகுதியிலும் அர்ஜாண்டி தொகுதி சிறுத்தைகள் கோட்டையாக இருக்குது இன்னைக்கு 2 தொகுதியும். அதாவது ஒண்ணும் இல்லை, நாங்க வந்து 2021 பிரச்சாரம் பண்ணும் பொழுது சொன்னாங்க, விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்றால் ரவுடிசம் பெருகிடும், இப்படியே பச்சையா போய் சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க. சிறுத்தைகளுக்கு ஓட்டு போட்டா இங்க மிகப்பெரிய பிரச்சனை நடக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த 4 ஆண்டு காலமாக திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியும் செய்யூர் சட்டமன்ற தொகுதியும் அமைதி பூங்காவாக இருக்கிறது. எங்க இருக்கு இதுவரைக்கும் இந்த 4 ஆண்டு காலங்கள்ல ஒரே ஒரு PCR ஆக்ட்ல வன்கொடுமையில ஒரு வழக்கு பதிவு செய்யல, கிடையவே கிடையாது. ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கு. அதுவும் எப்படின்னு சொன்னாங்க, அந்த அம்மாவே ஒரு ஒரு தவறா ஒரு பேசி அந்த அம்மாவே அந்த ஒரு குரூப்ல வாட்ஸ்அப் அனுப்பிச்சு அவங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவருடைய தொகுதியில ஒரு வழக்கு பதிவு பண்ணிருக்கு. அப்படின்னா எவ்வளவு வந்து இந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எதிராக எவ்வளவு வந்து வன்மங்கள் இருக்குன்றதை பார்த்துங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த மண்ணில வந்து அதிக அவதூறுகளை சந்தித்த தலைவர்கள் ஒரு தலைவர் நம்முடைய தலைவர்கள். ஒண்ணு இல்லை, உங்களுக்கு பார்த்திருப்பீங்க. அது ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம் வாசல்ல என்ன நடந்தது? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அதாவது தலைவர் வண்டி போகுது, அங்கிருந்து அந்த வண்டி ஒருத்தன் தெரியும் உங்களுக்கு, இந்த ராஜீவ்காந்தி வண்டி எடுத்துட்டு வரான். தலைவர் வண்டியை ஒரு டச்சு தொட கூட இல்லை. அவனே நிப்பாட்டி அவனே வந்து தலைவரை வந்து அங்க வந்து தலைவரை வந்து ஒரு முறை பேசி அங்க பிரச்சனை பண்றான். அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன மாதிரி ஒரு சாதிய கட்டமைப்புல அவனை போயிட்டு போயினா அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் நான் டெய்லி மருத்துவமனையில போய் போட்டு அதை மிகப்பெரிய நமக்கு அதாவது தலைவருக்கும் இந்த கட்சிக்கும் எதிராக மிகப்பெரிய அவதூறுகளை தொடர்ந்து ஒரு 5 நாள் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதை வந்து பொய் என்பதை நம்ம தலைவர் அடிக்கடி சொல்லிட்டே இருந்தாரு. அதை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கி அதை பொய் என்றதை உடைச்சிட்டோம். அதாவது என்ன தெரியுதுனாக்கா, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த நாட்டினுடைய மையம். அவரே சொல்லிட்டாரு, நம்ம எங்க இருக்குமோ அதான் மையம்ன்றார். இப்ப நீங்க கல்பாக்கம் மையம், சிறுத்தைகள் எங்க போகுது அது மையம், அதுதான் மையம். மையம் என்ன? இந்த பூமி, அதாவது இந்த பூமி உருண்டை இருக்குல்ல, அந்த உருண்டை வந்து இந்த மையத்தில் நிற்குது, ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட் தான் அந்த பூமி சுத்துது. அதே மாதிரி எழுச்சி தமிழை சுத்தி தான் தமிழ்நாட்டு அரசியல். எழுச்சி தமிழ் இல்லாம, விடுதலை சிறுத்தைகள் இல்லாம ஒரு அணுவும் அசையாது. அதே போல அதாவது நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்கியவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். ஒண்ணும் இல்ல, இந்த சங்கத்துக்கு மட்டும் அந்த இன்னைக்கு காப்பாளர் அந்த சங்கத்துல தலைவர் இருக்காரு. இந்த சங்கத்துடைய காப்பாளர், காப்பாளர் உங்களுக்கு அர்த்தம் தெரியும் உங்களுக்கு. அப்போ அதாவது அம்பேத்கர் என்ன சொன்னாரு?
நம்முடைய மக்களை வந்து பிரிஞ்சு இருக்கிற மக்களை ஒண்ணு சேர்க்கன்னு சொன்னார், பட்டியலை சேர்த்தாரு. ஆனா அவர் கண்ட கனவு நனையாவல. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் அமைப்பாய் திரளும் என்ற ஒற்றை சொல்லின் மூலமா இவ்வளவு பெரிய கூட்டத்தை, நாடு முழுக்க ஒரு கூட்டத்தை அமைப்பாக்கியிருக்கார், அங்கீகாரம் பெற்றிருக்கோம். கண்டிப்பா சொல்றேன், வரும் ஆண்டுகளில் வரும் காலங்களில் எழுச்சி தமிழர் தலைமையில அதிகாரம் வெல்வோம், ஒரு நாள் கோட்டையில் கொடியேற்றுவோம். இது நடக்கும். இது அதாவது நம்முடைய பெரியார் கண்ட கனவை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணா அவர்கள் நனவாக்கிறார். ஒரே ஒரு விஷயம் தான், அதாவது சுயமரியாதை திருமணங்களுக்கு வந்து அங்கீகாரம் கிடையாது. சுயமரியாதை திருமணம் பண்ண குழந்தைகளுக்கு வந்து அது அந்த மனைவி வெப்பாட்டியாகவும் அந்த குழந்தைகள் வந்து அது லீகல் சில்ட்ரன் சட்டம் இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி அமைத்தார். அந்த சுயமரியாதை திருமணங்களை சட்டமாக்கியவர் அண்ணா அவர்கள். அதே போலதான் அதாவது நம்முடைய புரட்சி அம்பேத்கருடைய சித்தாந்தங்களையும் சிந்தனைகளையும் எழுச்சி தமிழ் தலைமையை சட்டமாக்கும் பொழுதுதான் சிறுத்தை தலைமையில் சொல்லி இந்த நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.